Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொளியை பார்க்கும் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய வணக்கங்கள். இந்த நாளில் நாம் கேட்கப் போகிற வேத வார்த்தையின் தலைப்பு அழைப்பும் ஆசீர்வாதமும். அழைப்பும் ஆசீர்வாதமும். தேவன் ஒரு மனிதனை பல விதங்களில் அழைக்கின்றார். அவரிடத்தில் அப்படி அழைக்கும்போது அந்த அழைக்கப்பட்ட மனிதன் கீழ்ப்படிந்து அவரிடத்தில் வரும்போது அந்த மனிதனை தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கின்றார். அப்படி வேதத்தில் தேவன் யாரை அழைத்தார், அந்த மனிதன் வந்து எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்பதை குறித்து வேத வசன அடிப்படையில் நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். ஆதியாகமம் 12:1-2 வசனங்கள். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். என்ன அழைப்பு என்றால், ஆபிரகாம் இருக்கின்ற அந்த இடத்தை விட வேண்டும், தன்னுடைய சொந்த பந்த ஜனங்களை விட வேண்டும், ஆபிரகாமுடைய சொந்த தகப்பனுடைய அந்த வீட்டை விட வேண்டும். இதை விட்டு தேவன் ஆபிரகாமுக்கு காண்பிக்கிற ஒரு இடத்துக்கு போகணும். இதுதான் அழைப்பு. இந்த அழைப்பு சாதாரண ஒரு விஷயம் அல்ல, இது ஈஸியான ஒன்றும் அல்ல. ஏனென்றால் ஆபிரகாம் இப்போது இருக்கிற இடத்தில் எல்லாவித ஆசீர்வாதங்களும், பாதுகாப்பு, தேவைகள், சந்தோஷம் எல்லாமே இந்த இடத்துல கிடைத்து கொண்டு இருக்கிறது. இப்போ தேவனுடைய அழைப்பு எப்படி இருக்கிறது என்றால், அவர் காண்பிக்கிற ஒரு இடத்துக்கு போகணும். என்ன இடம்னு தெரியல, அங்கு உள்ள சூழ்நிலைகள் தெரியல, அங்கே எந்த மாதிரி வாழ போகிறோம், எந்த மாதிரி சாப்பிட போகிறோம், எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும், எதுவுமே ஆபிரகாமுக்கு தெரியல. இப்படியாப்பட்ட ஒரு அழைப்பை தான் தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்திருந்தார். அந்த அழைப்பிற்கு ஆபிரகாம் என்ன செய்தார்? ஆதியாகமம் 12:4 வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான்.
தேவன் கொடுத்த அழைப்பிற்கு ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்து அந்த காரியத்தை செய்தார் என்று வேத வசனத்தில் வாசிக்கிறோம். அப்ப தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த அழைத்த அழைப்பின்படி ஆபிரகாம் அப்படியே புறப்பட்டு சென்றிருக்கிறார். இது சாதாரண ஈஸியான ஒரு விஷயம் அல்ல. சொந்த இடத்தையும் சொந்த ஜனங்களையும் தகப்பனுடைய சொந்த வீட்டையும் அங்குள்ள ஆசீர்வாதங்களையும் விட்டுட்டு தேவன் காண்பிக்க போகிற ஒரு இடத்துக்கு போகிறது ஒரு சவாலான காரியம். ஆனால் ஆபிரகாம் அதை செய்தார். காரணம், அழைத்தது இயேசு, அழைத்தது தேவன், அழைத்த தேவன் மெய்யான தேவன் என்று விசுவாசிக்கின்றான். அழைத்த தேவன் கைவிட மாட்டார் என்று விசுவாசிக்கிறான். அழைத்த தேவன் நிச்சயம் ஆசீர்வதிப்பார் என்று ஆபிரகாம் விசுவாசிக்கின்றார். இதற்கு மேலாக தேவன் அழைத்த அந்த அழைப்பை ஆபிரகாம் முக்கியத்துவம் படுத்துகிறார். இப்படி இந்த அழைப்பிற்கான முக்கியத்துவப்படுத்தி ஆபிரகாம் அந்த அழைப்பை செய்தபோது, நிறைவேற்றின போது, அந்த அழைப்பை நோக்கி பயணத்தை தொடர்ந்த போது, அந்த அழைப்பை கொடுத்த தேவன் ஆபிரகாமுக்கு என்ன செய்தார்? ஆதியாகமம் 13 2வது வசனம். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான். தேவன் கொடுத்த அழைப்பை ஏற்று சென்ற ஆபிரகாமுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் கொடுத்தார். அந்த ஆசீர்வாதத்தினால் ஆபிரகாம் சீமானாய் இருந்தார் என்பதான வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். அந்த ஆசீர்வாதம் எவ்வளோ பெருக்கமாக, எவ்வளோ பெரிதாக இருந்ததென்றால், ஆதியாகமம் 13:5-6 வசனங்கள். ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகள் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது.
ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆஸ்தியின், அந்த செல்வாக்கின் ஆசீர்வாதங்கள் பூமியால் தாங்க முடியல அப்படி என்பதான வேத வசனத்தை வாசிக்கிறோம். அப்படியாப்பட்ட ஒரு செல்வாக்கான ஒரு ஆசீர்வாதத்தை, அளவில்லாத ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். காரணம், தேவன் அழைத்த அந்த அழைப்புக்கு ஆபிரகாம் தன் இருந்த சொந்த இடம், சொந்த பந்த ஜனங்கள், சொந்த தகப்பனுடைய வீடு, அதில் உள்ள ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தேவனுடைய அழைப்பை முக்கியப்படுத்தி தேவன் எனக்கு ஆசீர்வாதத்தை தருவார் என்று நம்பி விசுவாசித்து அந்த அழைப்பை ஏற்று வந்த ஆபிரகாமை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்கின்ற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் இயேசு இப்படியாப்பட்ட ஒரு அழைப்பை கொடுத்திருந்தால், ஏதோ விதத்தில் உங்களை அழைத்திருந்தால், நீங்கள் அந்த அழைப்புக்கு கீழ்ப்படிந்து வாருங்கள். ஏதோ விதத்தில் உங்களுக்கு அந்த அழைப்பு வந்திருக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, வியாதிகள், கண்ணீர், கடன் பிரச்சனை, இப்படி பலவித பிரச்சனைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நபர் மூலியமாக, உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலியமாக, இல்லை இயேசுடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரவர்கள் மூலியமாக, ஏதோ ஒரு மூலியமாக உங்களுக்கு இயேசுவினிடத்தில் வரக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனையை மாற்றக்கூடிய ஒரு அழைப்பு வந்திருக்கலாம், அல்லது இனி வரலாம். அப்படி வரும்போது அந்த வாய்ப்பை, அந்த அழைப்பை நீங்கள் தவற விட்டுறாதீர்கள். ஆபிரகாமை அழைத்து அளவில்லாமல் ஆசீர்வதித்த இயேசு உங்களை அழைக்கும்போது, ஒருவேளை உங்களை அழைத்திருந்தால் நீங்கள் அவரிடத்தில் வாருங்கள். அவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் அவர் நீக்க, தீர்க்க, விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் அழைக்கும் அந்த அழைப்பை ஏற்று அவரிடத்தில் வரும்போது நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். ஆபிரகாம் எப்படி அழைத்த போது வந்து பெரிய ஒரு அளவில்லாத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரோ, அதே போல இயேசு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அழைக்கும் போது, இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை இயேசு அழைக்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நபர் மூலியமாக அவர் அழைக்கும்போது நீங்கள் அவரிடத்தில் வாருங்கள். அப்படி வரும்போது இயேசு ஆபிரகாமை அழைத்து எப்படி அளவில்லாமல் ஆசீர்வதித்தாரோ, அதே போல உங்களையும் அழைக்கிறவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறுமைகள் மாறும், தரித்திரங்கள் மாறும். உங்களையும் அவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். அதற்கு நீங்கள் அவர் அழைக்கும்போது, ஒருவேளை அழைத்திருந்தால் இந்த வார்த்தையின் மூலம் இப்போது அவரை தேடி வாருங்கள். நிச்சயமாக அவர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, நீங்கள் அந்த அழைப்பை ஏற்று வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் அவர் நீக்கவும் அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனபடினாலே ஏற்கனவே உங்களை ஒருவேளை ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நபர் மூலியமாக இயேசு உங்களை அழைத்திருந்தால் நீங்கள் அவரிடத்தில் இந்த வார்த்தையை கேட்டதன் நிமித்தம் வாருங்கள். இல்லை, இப்போது கேட்கிற அந்த வார்த்தையின் நிமித்தம் நீங்கள் அவரிடத்தில் வாருங்கள். அப்படி வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் நீங்கும். ஏனென்றால் ஆபிரகாமை அழைத்து அளவில்லாமல் ஆசீர்வதித்த தேவன் அதை உங்களுக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அழைப்பும் ஆசீர்வாதமும் என்ற தலைப்பில் தேவன் பேசின வார்த்தைகளுக்காக தேவனுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Praise the Lord.